என்னடா கண்ணா வண்டிப்பட்டு மம்மு சாப்பிட்றீங்களா? ம், அவங்க என்ன பண்ணுறாங்க? சாப்பிடு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன பண்ணுறீங்க? முன்னாடிக்குண்ணா ஆண்டி செல்லக்குட்டி முன்னாடி பட்டு மம்மு சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. வரீங்களா? தண்ணி தண்ணி குடிச்சு சாப்பிட்றீங்களா? வா. என்ன என்ன பார்க்குறேன்? ஊஞ்சலில் வரணுமா? வாங்க ஊஞ்சலுக்கு வாங்க, ஊஞ்சலுக்கு வாங்க வாங்க. One two three, come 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 come, ஊஞ்சலுக்கு வாங்க. அட என்னப்பா அழகா பார்க்குறேன். அப்படி போடு. சாப்பிடு சாப்பிடுங்கம்மா, மம்மு சாப்பிடுங்கம்மா. பட்டம்மா என் செல்லம்மா சாப்பிடு. ஓ ஓ சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னம்மா ஆண்டிம்மா என்ன செல்லக்குட்டி பட்டம்மா தாலுக்குட்டி தங்கம் வைரம் வைரூடியம் அம்மா செல்லம் அடி தங்கக்குட்டி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பறக்குது பறக்குதா? சரி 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 சாப்பிடுங்கம்மா. நீங்கள் என்னத்துக்கு செய்யறீங்கன்னு தெரியறது. நீங்கள் சாப்பிடுங்க, நான் தரேன். கையில் தான் வச்சுருக்கேன், தரேன். ம் போதுமா?